இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் டே. இன்றைக்கி 4 o'clock போலேயே ரொம்ப பிரிஸ்காகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஆடி 1. வீடு மாப் போடுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது எல்லாமே முன்னாடி நாள் நைட்டே முடிச்சிட்டேன். ஸோ காலையில் பெருசாக எதுவும் வேலை இல்லை. காலையில் எழுஞ்சதும் கொஞ்சோண்டு தண்ணியில் மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டேன். வாசலில் கோலம் போட்டு விட்டுட்டு நிலைவாசலில், கிச்சனில் எல்லா இடத்துலையுமே மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் நம்ம குலதெய்வ சொம்பை ரெடி பண்ணிக்கணும். அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி மங்களகரமான பொருள் எல்லாத்தையுமே குலதெய்வ சொம்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட கொஞ்சோண்டு வேப்பில் இருந்துச்சுன்னா அதையுமே அதில் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் விநாயகரை வணங்கணும். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆடி மாதம் கிடையாது, என்ன ஒரு விஷயம், என்ன நம்ம இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வம் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம இஷ்ட தெய்வத்தோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் நானும் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி பச்சரிசி பாயசம் தான் செஞ்சுருந்தேன். கூடவே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இலை போட்டு படைக்கிற பழக்கம்லாம் கிடையாது. ஸோ அதனால் நான் சிம்பிளாக ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ணால் போதுமேன்னு சொல்லிட்டு பொங்கல் பண்ணலான்னு பண்ணேன். சரி, பொங்கல் நாளைக்கு ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளி இல்லையா, அப்போ பண்ணிக்கலாம். இன்றைக்கி பச்சரிசியில் பாயசம் மட்டும் பண்ணி நெய்வேத்தியமாக வச்சு படைச்சு முடிச்சாச்சு. உங்ககிட்ட உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் வச்சுமே பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பால் இருந்தாலும் சரிதான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு இன்றைக்கி முடிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.